உன்னை கோடு என்னை தருவேன், இதுதான் காதலடி. கண்ணீர் கோடு புன்னகை தருவேன், இதுவும் காதலடி.
இந்த ஃபுட்ல ஏதோ ஸ்மெல் வருது பாரு. சரியா செஞ்சியா இல்லையா? நான் சொல்லி கொடுத்த மாதிரி தானே செஞ்சேன். மச்சான், நீ சொல்லி கொடுத்த மாதிரி பக்காவா செஞ்சிருக்கேன். கடைசியா ஒரு 10 நிமிஷம் மட்டும் தீஞ்சு போச்சு, அதான் ஸ்மெல் வருது. மத்தபடி டேஸ்ட் எல்லாம் பக்காவா இருக்கு. ஏதோ 10 நிமிஷம் தீஞ்சு போச்சா? ஏண்டா நாயி, ட்ரைனிங் கொடுக்கும்போது கவனத்தை எங்க வச்சிருந்த? எல்லாம் சரியா தானே பண்ணிருக்கேன், எனக்கு ஒன்றும் ஸ்மெல் வரல. டே கார்த்திக், உனக்கு ஏதாவது வருதான்னு பாரு. இந்த ஆட்டத்துக்கு நான் வரல, என்ன ஆள விடுங்கடா சாமி. வந்திருக்கிற ஆள் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? இப்படி சொதப்பி வச்சிருக்க. சரி இந்த பக்கம் வா, நானே பண்றேன். சாரிடா, நீ சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாம் கரெக்டா பண்ண. ஆனா கடைசியா ஒரு 10 நிமிஷம் தீஞ்சு போயிருச்சு. அடுத்த முறை பண்ணும் போதாவது கரெக்டா பண்ண. ஏன்னா கேட்டரிங் ஆர்டர் தொடர்ந்து கிடைக்கிறதுலாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. நம்ம பேரை நம்மளே எடுத்துக்க கூடாது. நமக்குன்னு ஒரு பேராயி போச்சு, அதை காப்பாத்திக்கணும். சாரி ஆதி. சரி இந்த பக்கம் வா, நானே பண்றேன். அவர் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, இன்னமும் வெயிட் பண்ண சொன்னா சங்கடப்பட மாட்டாரு. ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ண சொல்லு, அதுக்குள்ளேயும் வேற டிஷ் செஞ்சு முடிச்சிடலாம். சரிடா, நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாம பண்ணு.
இன்னைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணும்னு சொல்லியிருந்தல, ஃபோன் பேல அமௌண்ட் அனுப்பியிருக்கேன், செக் பண்ணிக்கோ.
ஆ சரிங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
எங்க போனாலும் சரி டைமுக்கு வீட்டுக்கு வந்துடணும். உன் அண்ணன்கிட்ட என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஓகே அண்ணி, மகா வீட்டுல விட்டுட்டு அப்படியே நான் கிளம்பிடுவேன். நீங்க அண்ணன் கூட வந்துருவீங்கல்ல?
உன் அண்ணனுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாரு, நான் பஸ்ஸை பிடிச்சி வந்துக்கிறேன், நீ கிளம்பு.
பஸ்லங்களா அண்ணி? ஈவினிங் பஸ் ரொம்ப கூட்டமா இருக்கும், நீங்க பேசாம ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துருங்க.
கூட்டம்லாம் ஒன்றும் இருக்காது, நான் பாத்துக்கிறேன் அர்ஜுன். எப்படியும் வீடு வரைக்கும் காவியா வருவாங்க, அவங்க கூட நான் வந்துடுறேன். ஜஸ்ட் எடுத்துட்டு போலான்னு வந்தா உள்ள யார்கிட்டயே நின்று மேம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வெயிட் பண்ணுவோம். நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், என்னத்துக்கு நம்மளை பார்க்க வராரு? இன்னைக்கே இதுக்கு முடிவு கட்டியாகணும். நல்லா பேசி விட்டாதான் சரிப்பட்டு வரும்.
திவ்யா எப்படி இருக்கீங்க?
நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்னங்க?
என்னங்க திவ்யா, நீங்க ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு விளக்க சொல்லணுமா? என்னை பார்க்க வராதீங்க, என்கிட்ட பேசாதீங்கன்னு உங்களுக்கு பல முறை சொல்லிட்டேன். நீங்க என்னடானா திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து பேச முயற்சி பண்றீங்க. இருக்கிற பிரச்சனையில நீங்க வேற ஏங்க இன்னும் பிரச்சனை கொடுக்குறீங்க?
நான் சொல்ல வரத கொஞ்சம் கேட்டுட்டு அப்புறம் பேசுறீங்களா?
என்னத்தங்க கேட்கணும்? என்ன கேட்க சொல்றீங்க? நீங்க எதுக்கு வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் நல்லா இருக்கனா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு போக தானே வந்திருக்கீங்க. நான் நல்லா தான் இருக்கேன் அருண். என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீங்க வேற ஏங்க என்ன வந்து தொந்தரவு பண்றீங்க? என் வாழ்க்கையில நான் படுற கஷ்டமெல்லாம் போதும், நீங்களும் வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இனிமே என்ன பார்க்க வராதீங்க அருண். இதெல்லாம் என் வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும் அருண். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகும் ஒரு பொண்ணை பார்த்து இப்படி பேச நினைக்கிறதுலாம் சரியில்லை அருண்.
திவ்யா, பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா? நீங்க பேசுனதுல எனக்கு எந்த கோவமும் வருத்தமும் இல்ல. நான் ஏன் வந்திருக்கேன்னு கூட தெரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசிட்டீங்க. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. உங்க மனசுல இருக்கிற வேதனைய நான் புரிஞ்சுக்கிறேன். காலேஜ் படிக்கும் போது இருந்து, ஏன் ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே ஒரு தலைபட்சமா நான் தான் உங்களை காதலிச்சனே தவிர நீங்க என்ன திரும்பி கூட பார்த்ததில்ல. ஏன் நான் யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
அதுக்காக என்ற காதல் பொய்ன்னு ஆயிராது. உங்க மேல நான் அன்பும் மரியாதையும் நிறையவே வச்சிருக்கேன். அதனாலதான் உங்களை பார்த்து அன்னைக்கு விசாரிச்சுட்டு போக வந்தேன். உங்க வீட்டுல நீங்க அனுபவிக்கிற வலியும் கஷ்டமும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அன்னைக்கு நீங்க உங்க ஹஸ்பண்டையும் குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம பேசுனீங்க. அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் உங்க ஹஸ்பண்ட் மேல நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு. அது தெரிஞ்ச பிறகு உங்ககிட்ட வந்து தொந்தரவு பண்ற அளவுக்கு நான் ஒண்ணும் கேடு கெட்டவன் கிடையாது.
அப்புறம் எதுக்காக இங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
என் தங்கச்சிக்கு இந்த காலேஜ்ல அட்மிஷன் போட்டுட்டு போலான்னு வந்தேன்.
அண்ணா, இது திவ்யாக்கா தானே?
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பழைய கதையெல்லாம் வேண்டாம்.
இவங்க தான் இந்த காலேஜில் பிரின்சிபல்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனே. உன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும். வா போயிடலாம்.
நீ இங்கே தானே படிக்கணும்னு ஆசைப்படுற, இங்கே படி. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அவங்க கிட்ட பேசு.
Hi ma'am, I am Aruna. School எங்கே முடிச்சீங்க? SM higher secondary school. என்ன குரூப் எடுக்கலான்னு இருக்கீங்க? அது வந்துங்க மேம், பிகாம் ஐடி எடுத்தால் நல்ல ஸ்கோப் இருக்குன்னு அண்ணன் சொல்லுச்சு. இந்த அண்ணன் சொல்லிச்சு ஆட்டுக்குட்டி சொல்லிச்சுன்னா எதையாவது படிக்கக்கூடாது. உனக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதுதான் படிக்கணும். உனக்கு என்ன குரூப் எடுக்கணும்னு தோணுதோ அதை படி. ஏன்னா புரிஞ்சுதா? இப்போ சொல்லு, என்ன குரூப் எடுக்கணும்னு தோணுது? எனக்கு பிஏ இங்கிலீஷ் படிக்கணும்னு தான் ஆசை. ஏன்னா இங்கிலீஷ் நல்லாவே வரும். சரி ஓகே, அப்போ பிஏ இங்கிலீஷ்லேயே அட்மிஷன் போட்டுடலாம். என்னங்க அருண், உங்களுக்கும் ஓகே தானே?
அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதுவே படிக்கட்டும்.
சரி அருணா, நான் ஃபார்ம் கொடுக்குறேன், ஃபில்அப் பண்ணிட்டு கிளம்பு. ஆ சரிங்க மேம். அண்ணே போலாமா? அருண், நீங்க அட்மிஷனுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்காம கண்ணா பின்னாடி கத்திட்டேன், சாரி.
It's okay.
திவ்யாக்கா வாழ்க்கையில இப்படி ஒரு கதை வேற இருந்திருக்கான். பாவம் அக்கா. என்னங்க மேம், பலத்த யோசனை போல. நீ என்ன மேம் எல்லாம் ஒன்றும் கூப்பிட வேண்டாம், சும்மா அக்கானே கூப்பிடு. சரிங்கக்கா. என்னத்த அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? வந்தவர்கிட்ட நீங்க பேசுனதெல்லாம் கேட்டேன், வேணும்னே கேட்கல. நான் ரெஜிஸ்டர் எடுத்துட்டு போக வந்தேன், அப்படியே அங்கே நின்றுட்டேன். அதனால ஒண்ணுமில்ல, விடு. அக்கா, அவர் பேசிட்டு போறத பார்த்தா ஒன் சைடா உங்களை 8 வருஷமா காதலிச்சிட்டு இருந்திருக்காரு. உங்களுக்கு ஒரு தடவை கூட தெரியலையா? எனக்கு தெரியாது காவியா. அந்த நேரத்துல நான் என் ஆதி மாமாவை காதலிச்சிட்டு இருந்தேன். 8 வருஷமா உங்க பின்னாடி ஒருத்தர் தெரிஞ்சிட்டு இருக்காரு, அது கூட தெரியாமையா நீங்க காதலிச்சிட்டு இருந்தீங்க? என்ற மனசு முழுக்க என் ஆதி மாமா ஒருத்தருக்கு மட்டும்தான் இடம். அவரை தவிர கனவுல கூட யாரையும் நினைச்சு கூட பார்த்ததில்ல. கல்யாணத்துக்கு பிறகு காலேஜ்ல ஒரு முறை கெட் டுகெதர்னு சொல்லி எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளும் மீட் பண்ணோம். அப்போ ஒரு பொண்ணு மூலியமா தான் இவர் எனக்கு காதலிச்ச விஷயமே தெரிய வந்துச்சு. ஒரு தடவை கோவில பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு விசாரிச்சாரு. அன்னைக்கு நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி தான் விட்டேன். பார்த்துட்டு தான் இருந்தேன்க்கா. இன்னைக்கும் அந்த மனுஷன் வெறும் அட்மிஷன் போர்டு தான் வந்திருக்காரு. அது தெரிஞ்சுக்காம அவர் கண்ணா பின்னாடி கத்துட்டீங்க. என்ன பண்றது காவியா, என் நிலைமை அப்படி. வீட்டு சூழ்நிலை தான் உனக்கும் தெரியும்ல. உங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னா இந்நேரம் உங்க அத்தையை ஓட விட்டுருப்பேன். அர்ஜுனை கட்டிக்கிட்டு வருவல, அப்ப பாக்குறேன் நீ எங்க அத்தையை ஓட விடுறியா இல்ல நீ ஓடுறியான்னு. பாருங்க பாருங்க. சரி, நான் ரெஜிஸ்டர் எடுத்துட்டு கிளம்புறேன், கிளாஸ்க்கு டைம் ஆச்சு. சரிடா.
என்னங்க மாமா நீங்க வேலையெல்லாம் ஆஃபீஸ்லயே முடிச்சுட்டு வர வேண்டியதானே? இப்ப லேப்டாப் தூக்கி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு சின்ன டீடைல்ஸ் டி, அதை மட்டும் சேவ் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். இரு.
நீங்க வேலையை பாருங்க, வேணான்னு சொல்லல. ஆனா சாப்பிட்டு போட்டு வந்து அப்புறம் வேலையை பாருங்க.
இருடி செல்லம், ஒரு 10 நிமிஷம் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
நீங்க தானே மாமா சொல்லுவீங்க சாப்பாடுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கலாம், சாப்பாடு நமக்காக காத்துட்டு இருக்க கூடாதுன்னு.
நீ சொல்றதும் சரிதான். சரி ஒண்ணு பண்றியா? தட்டுல போட்டு எடுத்துட்டு வா, இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கீங்களா?
இந்த வேலையை முடிச்சுட்டு படுத்தாதான் நாளைக்கு காலையில கிளைண்ட் கிளம்ப முடியும். பின்ன என்ன பண்றது? எடுத்துட்டு வா, இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். அப்படியே என் பொண்டாட்டி கையில சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்.
மாமா கீழே வந்து சாப்பிடுங்க மாமா, அத்தை ஏதாவது சொல்ல போறாங்க.
அம்மா ஏதாவது சொன்னா நான் பாத்துக்கிறேன், நீ போய் எடுத்துட்டு வா.
ஏய் நில்லுடி, சாப்பாடு எடுத்துட்டு எங்க போற? அத்தை அது வந்து மாமாவுக்கு ஏதோ வேலை இருக்கா, அதான் கீழே இறங்கி வந்து சாப்பிட முடியாது, மேலே எடுத்துட்டு வான்னு சொன்னாரா, அதான் எடுத்துட்டு போறேன். யாருக்கிட்டடி கதை விடுற? நீ எடுத்துட்டு போய் நல்லா மூக்கு மட்டும் திங்கிறதுக்கு என் பையன் எடுத்துட்டு வர சொன்னான்னு போய் சொல்றியா? எனக்கு உன்னை பத்தி தெரியாது, ஊட்டி விடுங்க மாமான்னு சொல்லியிருப்பேன், அவனும் எடுத்துட்டு வான்னு சொல்லியிருப்பான். அத்தை இல்லைங்க அத்தை, நெசமாவே இது அவருக்கு தான். இந்த கதையெல்லாம் வேற யார்கிட்டயாச்சும் போய் சொல்லு. இத்தனை வருஷத்துல என் பையன் கீழே இறங்கி வந்து தான் சாப்பிட்டுருக்கான், ஒரு முறை கூட மேல உட்காந்து சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு அவருக்கு கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குன்னு சொன்னாருங்க அத்தை, அதான் மேலே உட்காந்து சாப்பிட்றாரு. ஏண்டி சொல்லிக்கிட்டே இருக்கேன், மேல மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சத்தம்?
உன்ன போதும், இப்படி டேம திறந்து விட்ட மாதிரி நீலி கண்ணீர் படிச்சு படிச்சு என் மகனை நல்ல கைக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். ஏண்டி ஒரு குழந்தை வைத்து கொடுக்க துப்பு இல்ல, அவனை விட்டுட்டு தான் போய் தொலையேன். நீ போய் தொலைஞ்சிட்டீனா அவனோட வாழ்க்கையாவது நல்லா இருக்கும். உன்னாலதான் என் பையன் போற வர இடத்துல எல்லாம் அசிங்கப்பட்டுக்கிட்டு நிக்கிறான். அத்தை ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தாங்க இருக்கு, அடுத்த முறை நிச்சயமா குழந்தை உண்டாகிரும்னு எனக்கு தோணுது. தோணும் தோணும், 3 வருஷம் உருவாகாத குழந்தைய இப்ப உருவாக போகுது. இப்படியே பண்ணிக்கிட்டு தெரி, கடைசியில என் பையன் வாழ்க்கையை முழுசா அழிச்சிட்டு தான் நீ அவன் வாழ்க்கையை விட்டு போவ. ஏண்டி உங்ககிட்ட என்னடி சொன்ன? 6 மாசம் கெடு, அதுக்குள்ள குழந்தை உண்டாகலைன்னா வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லியிருக்கேன்ல. அதுல 1 மாசம் முடிஞ்சு போச்சு, நேத்து தலைக்கு ஊத்திட்டல. இனி இருக்க போறது என்னமோ வெறும் 5 மாசம் தான், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. இன்னும் 5 மாசம் தான், அதுக்குள்ளேயும் வீட்டை விட்டு நீ வெளியே போற.
ஏன்டி ஆச்சு?
ஒண்ணும் இல்லைங்க மாமா, கை தவறி சாப்பாடு கீழே விழுந்துருச்சு, அதான் அத்தை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க.
எங்க அம்மா உன்னை திட்டுறதுல தப்பே இல்லடி.
மாமா
கையில இருக்கிற சாப்பாடை தட்டி விட்ட பிறகும் உன் விட்டு கொடுக்காம பேசுறல, உனக்கு சிறந்த மருமகள்னு அவார்டு கொடுத்துடலாம்.
என்றா இப்ப உனக்கு? நான் தான் தட்டி விட்டேன், இப்ப என்னங்கிற?
வயசாகிருச்சுல, அதான் புத்தி மழுங்கி போச்சுன்னு நினைக்கிறேன். ஏங்கம்மா சாப்பாடு தட்டை யாராவது தட்டி விடுவாங்களா? அவ எனக்காக தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தா.
ஏடா இத்தனை நாள் என்னைக்காவது நீ ரூம்ல உட்காந்து சாப்பிட்டுருக்கியா? எனக்கு தெரியாத அவளை பத்தி. உன் பொண்டாட்டி காப்பாத்துறதுக்காக நாடகம் போடாத. அவன் நல்லா மூக்கு மட்டும் திங்கிறதுக்கு எடுத்துட்டு வந்திருப்பான், என்ன சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறியாக்கோ?
எனக்காக தான் சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். அப்படியே அவளுக்கே எடுத்துட்டு வந்திருந்தாலும் அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ இந்த வீட்டு மருமக, ஏன் பொண்டாட்டி? அவ இங்க சாப்பிடாம வேற எங்க சாப்பிடுவா?
பொண்டாட்டியா நல்லா பொண்டாட்டி, சீமையில் இல்லாத பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்துட்டான், பேசுறான் பேச்சு. உன்னை அவளை சொல்லிட்டா போதும், சப்போர்ட் பண்ணிட்டு குதிச்சிட்டு வந்துடுது. டேய் நல்லா கேட்டுக்கோ, உன் முன்னாடியே சொல்றேன், உன் பொண்டாட்டிக்கு இன்னும் 5 மாசம் டைம். குழந்தை மட்டும் வரலன்னு வையேன், வீட்டை விட்டு அவ வெளியே போயே ஆகணும்.
போயிடலாம். வீட்டை விட்டு வெளியே போறதா இருந்தா அவ மட்டும் எதுக்கு போகணும்? நானும் சேர்ந்து போயிடுறேன். இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன். ஏய் வாடி போலாம்.
ஏங்க என்ன பேசுறீங்க நீங்க?
இதுக்கு மேல இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. தினம் தினம் நீ வாங்குற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால இருக்க முடியாது. இப்பவே என் பொண்டாட்டியை கூட்டிட்டு நான் வெளியே போறேன். ஹேய் வாடி போலாம். இப்ப தாண்டா நீ சரியான முடிவு எடுத்திருக்க.
எது சரியான முடிவு? பொண்டாட்டி வச்சு கேட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போறதா?
இத்தனை நாளா நீங்க படுத்தின பாட்டுக்கு அண்ணி என்னைக்கோ அண்ணனை கூட்டிட்டு வெளியே போயிருக்கணும். இத்தனை நாளா பொறுத்துட்டு இருந்ததே பெரிய விஷயம். டே ஆதி, இன்னைக்குதான் நீ சரியான முடிவு எடுத்திருக்க.
என்னடி அழுதுட்டு அமுக்கடியாட்டம் அமைதியா நிக்கிற? என் பசங்களை எனக்கு எதிராகவே திருப்பி விட்டுட்டல. நான் என்னங்கத்த பண்ணேன்? ஏங்க சும்மா இருங்கங்க.
என்னால நீ இங்க இருந்து ஒண்ணும் கஷ்டப்பட வேண்டாம். நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தேன். நான் தானே உன்னை பாத்துக்கணும். நீ தினம் தினம் வாங்குற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு பொறுத்துட்டு போக முடியல.
அக்கா அழாதக்கா.
வா போலாம்.
டேய் டேய் இருடா. உன் பொண்டாட்டி ஏதோ ஆதங்கத்துல கொஞ்சம் கூடுதலா பேசிட்டேன், அதுக்காக வெளியே போறேங்கிற. நான் உன் அம்மாடா. உன் வாழ்க்கையில அக்கறை படுறது கூட எனக்கு உரிமை இல்லையா என்ன? ஒரு அம்மாவா இருந்து நீ வர்ற அவமானத்துல என்னால பார்க்க முடியல, அதான் கத்திட்டேன். அதுக்காக வீட்டை விட்டு வெளியே போறேங்கிற. நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா நான் உயிரோட இருந்து பிரயோஜனமே இல்லடா. இப்ப என்ன உன்ற பொண்டாட்டியை நான் ஒன்றும் சொல்லிடக்கூடாது அப்படிதானே? நான் இனி எதுவும் சொல்ல மாட்டேன். போ. இல்ல உன் பொண்டாட்டி கிட்ட காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? என்னங்க அத்தை, பெரியவங்க நீங்க இப்படி போய் பேசலாமா? மாமா விடுங்க மாமா, வேலை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, போய் பாருங்க. நாடகம் போட்டு போட்டு என் குடும்பத்தையும் எனக்கு எதிராக மாத்தி வச்சிருக்கா. இவளுக்கு ஒரு நாள் இருக்கு.
திவ்யா,
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. அம்மா பத்தி தான் உனக்கு தெரியும்ல. அவங்களுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்க போறேன். இதை தானே சொல்ல போறீங்க? கேட்டு கேட்டு அழுத்து போச்சு.
சிச்சி அதெல்லாம் இல்ல. அம்மா சாப்பாடு தட்டி விட்டு சாப்பாடெல்லாம் வீணா போச்சா, பசிக்குது. அதான் ஸ்விக்கியில் ஆர்டர் போடுவோமா?
உங்க அம்மா திட்டிட்டாங்கன்னு வேதனத்துல அழுதுகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஸ்விக்கில ஆர்டர் போட்டு சாப்பிடணுமா?
எனக்கு பசிக்கும்ல. இந்த நேரத்துல உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருந்தேன்னா நீ இன்னும் ஒரு 1/2 an hour அழுவ. அதுக்கப்புறம் போய் சாப்பிடும் போது பசி பறந்து காணாம போயிரும்.
அதுவும் சரிதான். ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடுவோமா?
இதுவும் நல்லாதான் இருக்கு. அப்ப இன்னைக்கு நைட் வெளியே போலாம்.
சாரிங்க மாமா, என்னாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டம்.
அடது விடுடி, I love you.
Love you too.
அது கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்றது. நீ சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இப்படி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இரு. Love you.
Love you too.